نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس. وقال نبينا صلى الله عليه وسلم: أهل القرآن وأهل الله، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله. எல்லா புகழும் நம்மை படைத்து இந்த உலகிலே நோநொடி இல்லாத உடலையும் வாழ்க்கையையும் கொடுத்திருக்கின்ற எல்லாம் வல்ல இறைவனுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அந்த ரஹ்மான் நம்முடைய குடும்பங்களில் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையையும் குறைவில்லாத செல்வத்தையும் வாரி வழங்குவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாதம் வரப்போகிறது. எந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சஹாபாக்களும் எந்த ஒரு மாதத்தை வருவதற்காக வேண்டி ஆசைப்பட்டார்களோ அப்படிப்பட்ட ஒரு மாதம் நாம் அடைய நெருங்கிவிட்டோம். என்ன மாதம்னா ரமலானுடைய மாதம். எப்பொழுது ரஜபு ஆரம்பித்ததோ ரஜபிலிருந்து ரமலானை பற்றி பேசாத ஒரு நபர் கூட இந்த உலகத்தில் இருந்திருக்க முடியாது. ரஜபு ஆரம்பித்து விட்டாலே ரமலானுக்காக வேண்டி பெருமானார் துவா செய்ய ஆரம்பித்து விடுவார்கள். இதுதான் நபியுடைய வழக்கம். ரஜபு மாசம் ஆரம்பிச்சிச்சுனாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் எப்பொழுது வரும், நாம் எப்போது அதை அடைய வேண்டும், அந்த ஆசை பெருமானாருடைய உள்ளத்திலே ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் அழகா துவா செய்வாங்க பெருமானார் அவர்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான். யா அல்லாஹ், பரக்கத்து பொருந்திய ஷாபானையும் ரஜபையும் எங்களுக்கு பரக்கத்தாக்கித்தா. வ பல்லிக்னா ரமலான், மேலும் அதற்கு பிற்பாடு வரக்கூடிய ரமலானிலே நாங்கள் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு தா அப்படின்னு துவா செய்வாங்க பெருமானார் அவர்கள். இவ்வளோ ஆசைப்பட்டு பெருமானார் அவர்கள் ஒரு மாதத்தை எதிர்கொண்டார்கள் என்று சொன்னால் அது ரமலானை தவிர வேற எந்த மாசத்துக்கும் பெருமானார் ஆசைப்படலை.
அவங்களுடைய துவா இப்படி இருந்துச்சு, நான் ரஜபுலையும் இருக்கணும், ஷாபானிலையும் இருக்க வேண்டும், ரெண்டுமே பரக்கத்து நிறைந்த மாதம், அது எனக்கு தான். அது மாத்திரம் அல்லாமல் நான் ரமலானை முன்னோக்கி ரமலானை ஆதரவிக்கிறவனாக ஆசைப்படுகிறவனாக நான் ரமலானை அடைய வேண்டும். இப்படி பெருமானார் துவா செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே இப்படி துவா செஞ்சிருக்காங்க. யோசிக்கணும், நபி எந்த ஒரு தீமையும் எந்த ஒரு பாவம் செய்யாத புண்ணிய நபி அவர்கள் இந்த துவாவை கேட்டார்கள், யாரெல்லாம் நான் ரமலான் அடையணும். ஏன் கேட்டாங்க? இந்த வாழ்க்கை என்பது யாருக்கும் உறுதி இல்லாத வாழ்க்கை. எப்பொழுது யாருக்கு அல்லாஹ் தாலா மரணத்தை கொடுப்பான் என்று யாருக்குமே தெரியாது. அவனிடத்திலே மரணமும் பிறப்பும் எழுதப்பட்டிருக்கின்றது. அதனால பெருமானார் இப்படி துவா செஞ்சாங்க, நான் எப்படியாவது ரமலான அடையணும், அந்த ஆசையை நம்மளும் வைக்கணும். பெருமானாருடைய அனைத்து சுன்னத்துகளையும் அனைத்து விஷயங்களையும் பின்பற்றுகிற நமக்கு இந்த ஆசை உள்ளத்திலே கண்டிப்பாக வர வேண்டும். எல்லாருக்குமே மனசுல யாரெல்லாம் நான் எப்படியாச்சும் ரமலான அடைந்து விடணும். காரணம், அல்லாஹ் தாலா மரணத்தை யாருக்கு எப்பொழுது வைத்திருப்பான் என்று தெரியாது. அதனால ரஜப ஆரம்பித்து விட்டாலே பெருமானார் அவர்கள் சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று கூட்டுவாங்களாம். எல்லாரையும் முன்னாடி உட்கார வச்சு பெருமானார் அவர்கள் பேசுவார்கள். ஒரு பெரிய நீண்ட ஹதீஸிலே சொல்லுவார்கள் பெருமானார் அவர்கள், பரக்கத்து பொருந்திய மாதம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. என்ன சொல்லுவாங்கன்னா, பரக்கத்து நிறைந்த மாதம், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகளும் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பும் எல்லா உம்மத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது, இதுக்காண்டி ஆசைப்படுங்க அப்படின்ட்டு பெருமானார் அவர்கள் சஹாபாக்கள் கிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதத்திலே என்னென்னலாம் நிகழும் என்பதாக பெருமானார் அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இவ்வளவு விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அந்த மாதத்திலே ஷைத்தான்கள் எல்லாம் கட்டி போடப்படுவார்கள், சங்கிலியில் சூடப்படுவார்கள். ஷைத்தான் என்ற ஒரு வம்ச வழியே இந்த உம்மத்திலே இந்த உலகிலே இருக்காது. ரமலான் முழுக்கவே என்ன பண்ணுவான்னா, அல்லாஹ் எல்லா ஷைத்தானையும் சங்கிலியில கட்டி போட்டுருவான். மலக்குமார்கள் பூமிக்கு வருகை தந்து ஷைத்தான்களை எல்லாம் நரகத்திற்கு கொண்டு போய் விடுவார்கள். எந்த ஒரு ஷைத்தானும் இந்த உம்மத்திலே வாழ மாட்டான், போயிடுவாங்க, எல்லாருமே போயிடுவாங்க, எல்லா ஷைத்தான்களும் போய் விடுவார்கள். பெருமானார் அவர்கள் சொல்கிறார்கள், மேலும் இப்படியும் நடக்கும், இதற்கு மேல் சுவனத்தினுடைய ஒரு ஒரு கதவுகளும் ரமலானுடைய மாதத்திலே திறக்கப்படும். ரமலான் மாசம் வந்துட்டாலே எக்கச்சக்கமான சிறப்புகள்ங்க. பெருமானார் அவர்கள் எக்கச்சக்கமான சிறப்புகள், அத்தனையும் பரக்கத்திலிருந்த சிறப்புகள், எல்லா சிறப்புகளை பற்றி பெருமானார் அவர்கள் ரஜப ஆரம்பித்த விடனே சஹாபாக்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ ரமலானுனா பெருமானார் அவர்களுக்கு பிடிக்கும். அப்போ ரமலானை பெருமானார் அந்த அளவுக்கு ஆசைப்பட்டார்கள். நம்மளும் ஆசைப்படணும். ரமலான் வந்துருச்சுன்னா நம்மெல்லாம் ரமலான் வருதே, ரமலான் அமல் செய்யக்கூடிய மாதமாக நாம் மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் மனதிலே கொள்ள வேண்டும். ஆனா ரமலான் வந்துருச்சுன்னா நோன்பு வைக்க போறோமே அப்படின்ட்டு இன்னைக்கு நிலைமை ஆயிடுச்சு. நம்முடைய வேலைகள் எல்லாம் முடக்கப்படும். நம்முடைய நோன்பு வைத்தால் நம்முடைய உடல் செயலிழந்து போகும். நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும் ரமலான்னா அப்படின்ட்டு இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு சொன்னா எல்லா மனிதரிடத்துலையும் மனதில் வந்துடுச்சு. அதனால இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை மைண்ட்ல இருந்து எடுத்துடணும். ரமலான் வந்துட்டாலே சந்தோஷப்படணும். அல்ஹம்துலில்லாஹ், சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, ரமலான் நம்ம நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இந்த ரமலான் அல்லாஹ் தஆலா எதற்கு இந்த உம்மத்துக்கு சிறப்பாக்குனா? ரமலான் ஒரு மாசம் மட்டுமே எப்பயுமே தனியா சிறப்பா இருக்கு இல்லையா? எல்லா வருடங்களும் ரமலான்னு மட்டும் சொன்னாலே ரமலானை மாத்திரமே எல்லா உம்மத்துதாரர்களும் எல்லா உம்மத்தில் வாழக்கூடிய மனிதர்களும் கொண்டாடுகிறல்லவா? இதை ஏன் அல்லாஹ் தஆலா சிறப்பாக்கினான்? ஏன் சிறப்பாக்கினா நம்ம நினைக்கிறோம் அந்த டைம்ல நோன்பு வருது அதனால சிறப்பாக்கினா அப்படிதானே நினைக்கிறோம் நம்ம எல்லாம். ஆனால் அது இல்லை. நோன்பு வருவதனால ரமலான் சிறப்பாகினது இல்லை. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அழகா சொல்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். எப்போ குர்ஆன் என்பது ரமலானுடைய மாதத்துல இறக்கப்பட்டது. ஹுதல் லின்னாஸ், இந்த ரமலான் மாதத்திலே குர்ஆன் இறக்கப்பட்டது. இந்த குர்ஆன் என்பது மக்களுக்கு நேர்வழியை காட்டும். குர்ஆன் என்பது, ரமலான் என்பது நோன்பை வைத்து சிறப்பாக்கப்பட்ட மாதம் கிடையாது. நம்ம எல்லாம் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்மெல்லாம் அப்படிதான் நினைத்து கொண்டிருக்கிறோம். ரமலான் என்பது நோன்பை வைத்து சிறப்பான மாதம் கிடையாது. குர்ஆனை வைத்து தான் ரமலான் என்பது சிறப்பித்து அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். அதனால குர்ஆன் என்பது ஆக உயர்ந்த ஒரு புத்தகம், ஆக உயர்ந்த ஒரு வேதம். எந்த ஒரு உம்மத்துக்கும் இப்படிப்பட்ட ஒரு வேதம் கொடுக்கப்படவில்லை. ஒரு அலிஃப் என்று சொன்னால் கூட 10 நன்மைகள் கிடைக்கும் என்றால் அது குர்ஆன் மாத்திரம்தான். எந்த ஒரு கிதாபுக்கும் அப்படிப்பட்ட சிறப்பு அல்லாஹ் கொடுக்கல. இன்னைக்கு ஒரு புக்கை எடுத்து நம்ம படிக்கிறோம், ஒரு வார்த்தை படிச்சா நன்மை கிடைக்குமா? கிடைக்காது. ஒரு தமிழ் புத்தகமே சரி, ஆங்கில புத்தகமோ சரி, எந்த புத்தகத்தை படித்தாலும் நன்மைகள் கிடைக்காது. குர்ஆனிலே ஒரு அலிஃப் என்று சொன்னால் கூட அல்லாஹ் 10 நன்மைகள் கொடுக்குறான். அப்போ அந்த ரமலானுடைய மாதத்துல குர்ஆன் இறங்குச்சு. இறங்குனதுனால குர்ஆன் என்பது அல்லாஹ் தஆலா சிறப்பித்து காட்டுகிறான். அதனால நம்ம எல்லாம் நினைக்கணும், குர்ஆன் வந்ததுனாலதான் அல்லாஹ் என்ன பண்றா, ரமலானை சிறப்பித்து காட்ட இருக்கிறான். கரெக்டா? அதனாலதான் எல்லா இரவுகளிலும் ரமலானுடைய ஒவ்வொரு இரவுகளிலும் தராவியிலே ஒரு ஜுசு பாடம் ஓதப்படுகிறது, குர்ஆன் ஓதப்படுகிறது. காரணம் என்ன? இந்த குர்ஆன் என்பது ரமலானில இறங்குச்சு. அதனாலதான் குர்ஆன் ரமலானில் இறங்கியதால் தான் அல்லாஹ் தஆலா ரமலானை அதிகமா சிறப்பித்து காட்டுகிறான்.
ஆகையால இந்த குர்ஆன் என்பது ரொம்ப பெரிய வேதம். நம்மளாம் ஒரு அலீஃபுன்னு சொன்னா கூட 10 நன்மை கிடைக்கும், பான்னு சொன்னா 10 நன்மை கிடைக்கும், தான்னு சொன்னா 10 நன்மை கிடைக்கும். எந்த ஒரு உம்மத்துக்கும் அல்லாஹ் கொடுக்கல. ஆனா இன்றைய காலகட்டத்துல மக்கள் குர்ஆனை ஒதுக்கி தள்ளுகிறார்கள். குர்ஆனை ஓத மாணவர்களும் சரி வாலிபர்களும் சரி குர்ஆனை என்ன பண்றாங்கன்னு சொன்னா இன்னைக்கு கத்துக்கிறதே இல்லை அதிகமா. இன்னைக்கு காலத்துல கத்துக்கிறதோ மதரசாக்கள் நடக்குது, நடக்கக்கூடிய இடங்களில வந்து கத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க வாலிப பிள்ளைகள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அந்த குர்ஆனுடைய ஞானம் என்பது கிடையாது. குர்ஆன் எப்படி ஓதணும், குர்ஆனால எவ்வளவு பெரிய பெனிஃபிட்லாம் கிடைக்கும், இதெல்லாம் யாருக்குமே தெரியறது இல்லை. இப்போ ரமலான் வருது இல்லையா, ரமலான் வருது, நம்ம குர்ஆனை வைத்து நம் ரமலானுக்கு தயாராக வேண்டும். அதை தான் நான் இங்க சொல்ல வரேன். ரமலான் வருகிறது, ரமலானை குர்ஆனுக்காக வேண்டி நாம் செலவு செய்ய வேண்டும். இந்த குர்ஆன் இருக்குல்லங்க, குர்ஆன் அல்லாஹ் தஆலா பெருமானார் அவர்களுக்கு 40 வயது ஆகிறது. ஹிரா குகை, ஹிரா குகையிலே பெருமானார் அவர்கள் சென்றார்கள். சென்று தனிமையில இருந்தார்கள். அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை பெருமானாருடைய உள்ளத்தில் இருக்கிறது. இப்ப என்ன ஆகுதுன்னு சொன்னா பெருமானார் ஹிராக்கு போறாங்க, ஹிரா குகையில தங்குகிறார்கள். ஹதீஜா அம்மா வேலை வேலைக்கு என்ன பண்றாங்கன்னா உணவுகளை எடுத்து வந்து கொடுக்கிறார்கள். இப்படியே அவருடைய கொஞ்சம் சில நாட்கள் என்பது நகர்ந்து செல்கிறது. இப்போ ஒரு நாள் ஒரு ஒளி, பெரிய ஒளியை பெருமானார் அவர்கள் பார்க்கிறார்கள். என்ன இது பெரிய ஒளி அப்படின்ற மாதிரி உள்ளத்துல ஒரு பயம். இரவு நேரம் அது, பெரிய குகை, இருட்டான குகை, இருளிலே ஒரு பெரிய ஒளியை யாரு பார்க்கறாங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க. பார்த்துட்டு ஓ பெரிய ஒளியா இருக்கு, பார்க்கவே கண்ணெல்லாம் கூசுகிறது பெருமானார்களுக்கு. அப்ப எந்திரிச்சு பாக்குறாங்க. பார்த்தா வந்தது ஜிப்ரீல் என்று கூட பெருமானாருக்கு தெரியாது. முதல் முதலிலே ஜிப்ரீல் அவர்களை பெருமானார் ஹிரா குகையிலே வைத்து சந்திக்கிறார்கள். அப்போ வராங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், நான் தான் அல்லாஹ்விடத்தில் இருந்து வரப்பட்ட, உங்களிடம் வரப்பட்ட ஒரு மலக்கு, நான் மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவன் எல்லாமே சொல்றாங்க. சொல்லிட்டு நீங்க நபியே நீங்க சில வார்த்தைகளை ஓதுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. பெருமானார் அவர்கள் எந்த அளவுக்கு இருந்தார்கள் என்று சொன்னால் பெருமானார் அவர்களுக்கு ஓதுதல் என்பது தெரியவே தெரியாது. இன்னைக்கு பெருமானார் நமக்கு வழிகாட்டியாக இருக்கிறாங்களே, அந்த டைம்ல பெருமானாருக்கு ஓத தெரியாது. பெருமானார் அவர்கள் ஓத தெரியாது என்று ஜிப்ரீல் இடத்திலே முறையிடுகிறார்கள். திரும்பியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதுங்கன்றாங்க. இந்த சம்பவம் நமக்கு தெரியும். லாஸ்டா பெருமானார் அவர்கள் ஓதுவாங்க. குர்ஆனை ஓதும் பொழுது முதல் ஆயத்தை எப்படி ஓதுவாங்க, இந்த ஆயத்தை தான் இறக்கி வைக்கப்பட்டிருக்கிறது, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், இந்த ஆயத்தை ஓதுவார்கள். இந்த சம்பவம் நடக்குது இல்லையா, இந்த ஹோல் சம்பவம் நடக்கிறது ரமலானுடைய மாதத்துல நடந்துச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி சொல்றான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், நான் குர்ஆனை இறக்க வச்சது ரமலானுடைய மாதத்துல, அதனால இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி என்ற ஆயத்தும் இறங்கியது ரமலானுடைய மாதத்தில் தான். அங்க முதல் முதல்ல ஸ்டார்ட் ஆகுது. அதனாலதான் அல்லாஹ் குர்ஆனை வைத்து ரமலானை சிறப்புக்கிறான், நோன்பை வைத்து சிறப்புக்கவில்லை. அல்லாஹ் நோன்பு வந்ததுனால குர்ஆன் ரமலான் என்பது உயர்ந்ததாக பேசவில்லை. அல்லாஹ் குர்ஆன் என்பது உம்மத்துக்கு வழிகாட்டி, அதனால ரமலான் என்பதும் ஒரு சிறந்த மாதம் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அப்போ இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த இடத்துல ஸ்டார்ட் ஆகி பெருமானார் அவர்கள் நிறைய ஹதீசுகளை சொல்றாங்க. நிறைய ஹதீசுகள், எக்கச்சக்கமான ஹதீசுகள் வருது. இது ஷாபானுடைய மாதம். ஷாபான் நேற்று ஆரம்பிச்சது. ஷாபான் பெற 1. இப்போ ரமலானுக்கு இன்னும் ஒரு 29 நாள் தான் இருக்கு. இப்போ ஷாபான் வந்துருச்சுன்னா பெருமானார் அவர்கள் இப்படி சொல்லுவாங்களாம் சஹாபாக்களை பார்த்து, இந்த ஷாபானுடைய மாதம் முழுக்க முழுக்க குர்ஆனுடைய மாதம். இந்த ஷாபான் மாதத்திலே எவ்வளவு குர்ஆன்கள் ஓதப்படுதோ அத்தனையும் நன்மையாக மாற்றி அமைக்கப்படும். அல்லாஹ் தஆலா ஷாபானை குர்ஆனுக்காக வேண்டி தனி சிறப்பாக கொடுத்திருக்கிறான். நமக்கு எந்த மாசம் எதுக்காண்டி தெரியாம நம்ம நம்முடைய குடும்பத்தை பார்ப்பதற்காக வேண்டியும் நம்முடைய செலவினங்களை பார்ப்பதற்காண்டி நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனா எந்த மாதம் அல்லாஹ் எந்த சிறப்பை வைத்திருக்கிறான் என்று இந்த உம்மத்துக்கு தெரியல. ஆனா ஷாபானுடைய மாதம் அல்லாஹ் தஆலா இந்த பெருமானவர்கள் பேசும் பொழுது ஷாபானுடைய மாதம் முழுக்க முழுக்க குர்ஆனுடைய மாதம் அப்படின்னு தான் பேசுறாங்க. அப்ப ஷாபான் வந்துருச்சுனாலே நம்ம குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிடணுமா? இப்படியும் சொல்றாங்க பெருமானார், பாவ மன்னிப்பு அதிகமாக வழங்கக்கூடிய மாதமும் ஷாபானுடைய மாதம். இந்த மாசத்துல தௌபா கேட்கிறவங்களுக்கு அல்லாஹ் மன்னிச்சுக்கிட்டே இருப்பானா. ஷாபானுடைய மாசத்துல பேர 15 அப்போ ஷபே பராத் அப்படின்னு ஒண்ணு வரும். ஒரு இரவு நம்ம எல்லாருமே எல்லா பள்ளிகளிலும் அதை ஒரு செலிப்ரேட் பண்ணுவாங்க, ஷபே பராத். அதுக்கான மீனிங் என்ன? ஷபே பராத்ன்னு சொன்னா அல்லாஹ் தாலா இந்த உம்மத்துல எத்தனை பாவிகள் இருந்தார்களோ அவர்களையெல்லாம் நரகத்திலிருந்து சொர்க்கத்திற்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவான். எவ்வளோ பாவங்கள் செய்து இத்தனை ஆண்டுகள் காலமாக எவ்வளோ மனிதர்கள் தீங்கு செய்தார்களோ அவர்கள் தீங்குக்கு ஏற்ப எத்தனை ஆண்டுகள் நரகத்தில் இருக்க முடியுமோ அவ்வளோ நாட்கள் நரகத்தில் இருந்த பிறகு அல்லாஹ் தஆலா ஷபே பராத் என்னக்கூடிய இரவுல என்ன பண்ணுவான்னு சொன்னா, சரி போதும், உங்களுக்கு இவ்வளவு தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது, நீங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னீங்கன்னா சொர்க்கத்துக்கு இன்னைக்கு அனுப்ப போறோம் அன்னைக்குன்ட்டு இந்த ஷாபானுடைய மாசத்துலதான் அது கூட நடக்கும். அதனால இந்த ஷாபானுடைய மாதம் ரமலான் வரப்போகுது. ரமலானுக்கு முன்னாடி ரஜபும் போயிடுச்சு, ரஜபை நம்ம கடந்துட்டோம், ஷாபானுக்கு மத்தியில் இருக்கும். இப்போ இந்த ஷாபான் வந்துட்டா பெருமானார் அவர்கள் அதிகமாக பாவ மன்னிப்பு இந்த மாசத்துல கேளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்மளால எவ்வளோ பாவ மன்னிப்புகள் கேட்க முடியுமோ அவ்வளோ பாவ மன்னிப்புகள் கேட்கணும். ஆனா அதிகமா பெருமானார் சொன்னது குர்ஆனுடைய மாதம் சொன்னாங்க. ஒரு சம்பவம் சொல்லுவாங்க, மதீனாவுல இந்த குர்ஆன் ஓதுறதுனால நமக்கு எவ்வளவு பெரிய அருள் கிடைக்கிறது, மலக்குமாருடைய அருளும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தும் கிடைக்கிறது ஒரு சம்பவத்துல சொல்லுவாங்க. மதீனாவுல ஒரு சஹாபி இருந்தாங்க, ரொம்ப அழகான குரலுடைய சஹாபி, ரொம்ப அழகா ஓதுவாங்க குர்ஆனை.
குர்ஆன் அவங்க ஓத ஆரம்பிச்சாங்கன்னா மக்கள் எல்லாம் கேட்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு இனிமையான ஒரு சப்தத்தையும் குரல் வளத்தையும் அல்லாஹ் தஆலா அந்த சஹாபிக்கு கொடுத்திருந்தாங்க. அவங்க பேரு உசைத் இப்னு ஹுலைர். அந்த சஹாபி என்ன பண்றாங்க, ஒரு நாள் பெருமானார் அவர்கள் அழைக்கிறார்கள். பெருமானாரத்தில் வருவார்கள். போகும்போது சொல்லுவாங்க, உசைதே, உனக்கு அல்லாஹ் தஆலா குரல் வளத்தை அழகா கொடுத்திருக்கான், இனிமையான குரல், நீ குர்ஆன் ஓதினால் நான் குர்ஆனை கேட்டுக்கொண்டே இருப்பேன், நான் நிறைவடைய செய்ய வேண்டாம் என்று சொல்வேன், நான் உன்னை ஓதிக்கிட்டே இருந்தா சொல்லுவேன், நான் ஸ்டாப் பண்ணவே பண்ணாத அப்படிதான் சொல்லுவாங்க பெருமானார். அவ்வளோ அழகா குர்ஆன் ஓதுவாங்க. ஒரு நாள் என்ன ஆகுது, உசைத் இப்னு ஹுலைர் சஹாபி அவங்க வீட்டு ஒரு கூரை வீடு தான். அந்த காலத்தில் சஹாபாக்களுக்கு கூரை வீடு தான் இருந்தது. இப்போ உசைத் என்ற சஹாபி என்ன பண்றாங்கன்னா, அன்னைக்கு இரவு வீட்டுக்கு செல்கிறார்கள். வீட்டுக்கு சென்று குர்ஆன் ஓத ஆரம்பிக்கிறாங்க. குர்ஆனை இரவு நேரத்திலே எப்பயுமே குர்ஆன் ஓதக்கூடிய வழக்கம். நம்மெல்லாம் இன்னைக்கு ஏதோ கொஞ்ச நேரம் கிடைக்குது ஓதுறோம். ஆனா சஹாபாக்கள் எந்நேரமும் குர்ஆனை ஓதுவார்கள். அப்போ கூரை வீட்டில் உட்காந்து ஓத ஆரம்பிக்கிறாங்க உசைத் ரலியல்லாஹு அன்ஹு. குர்ஆனை திறந்தார்கள், திறந்து ஓதுகிறார்கள். ஓதி கொண்டிருக்கும் போதிலே அவர்கள் ஒரு குதிரையை வளர்த்து கொண்டு வந்தார்கள், வியாபாரத்திற்காக வைத்திருந்தார்கள். உசைத் என்ற சஹாபி அந்த குதிரையை என்ன பண்ணாங்கன்னா வெளியில கட்டி போட்டு வீட்டுக்கு வந்து குர்ஆனை ஓத ஆரம்பிக்கிறாங்க. குர்ஆனை எப்போது ஆரம்பித்தார்களோ ஓதுவதற்கு, ஓதும் போது வெளியில இருக்கக்கூடிய அந்த குதிரை அதிகமாக சத்தத்தை கொண்டு கனைக்கிறது. ரொம்ப பெரிய சத்தத்தை கொடுக்குது குதிரை. இப்ப இவங்களுக்கு இரவு நேரம் வேற, பயப்படுறாங்க, என்ன இந்த குதிரை திடீர்னு கனைக்குது, இவ்வளோ சவுண்டு போடுது, என்னதாக இருக்கும் அப்படின்ட்டு குர்ஆனை மூடி வச்சுட்டு உசைத் என்ற சஹாபி வெளியே வந்து பார்க்கிறார்கள். குதிரை ஸ்டாப் ஆயிடுச்சு கனைக்கிறது, கத்தல. பாக்குறாங்க, சுத்தி சுத்தி பாக்குறாங்க, எதுவுமே நடக்கல. என்ன எதுக்குதான் கத்திச்சுன்னு தெரியல. திரும்பி போனாங்க. திரும்பி சென்று உசைத் ரலியல்லாஹு அவர்கள் குர்ஆனை திறக்கிறார்கள், திறந்து ஓதுகிறார்கள், ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். எப்பொழுது ஓத ஆரம்பித்தார்களோ அப்பொழுது மறுபடியும் குதிரை அதிக சத்தத்தை கொண்டு கலைக்கிறது. ரொம்ப சத்தமா இருந்ததுனால போனாங்க, ஏதாவது ப்ராப்ளமா, இல்லை யாராவது திருடர்கள் வந்திருக்கிறார்களா, இல்லது ஏதாவது விஷயங்கள் நடக்கிறதா, அதை பார்ப்பதற்காக அந்த உசைத் என்ற சஹாபி திரும்பி வெளியே வருகிறார்கள். வெளியே வந்து பார்க்கிறார்கள். வெளியே வந்து பார்க்கும்போது திரும்பி குதிரை என்ன பண்ணுதுன்னா ஸ்டாப் பண்ணிட்டு சத்தத்தை. சரி, அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல அந்த இடத்துல. திரும்பியும் செல்கிறார்கள், குர்ஆனை திறக்கிறார்கள், திறந்து ஓதுகிறார்கள். ஓதிக்கொண்டு இருக்கக்கூடிய சமயத்திலே குதிரை கனைக்கிறது. சரி, இப்ப டவுட் வந்துருச்சு, குர்ஆன் ஓதுறோம், குர்ஆன் ஓதுனாதான் என்ன பண்ணுது, சத்தத்தை போடுது. அப்ப குர்ஆன் ஓதுறதை நிப்பாட்டாம அப்படியே போலாம். அவங்க நல்ல மனப்பாடம் செய்த ஒரு சஹாபி, அதனால குர்ஆனையே அப்படியே மெமரைஸ் பண்ணிக்கிட்டே என்ன பண்றாங்க, மனப்பாடத்துல வச்சிருக்கிறாங்க. குர்ஆனை திறந்து கொண்டு ஓதிக்கொண்டே வாசலுக்கு வருகிறார்கள். வாசலிலே வந்து பார்க்கிறார்கள், குதிரை இங்க கனைத்து கொண்டு இருக்கிறது. பார்த்தா அது வானத்தை பார்த்து கனைக்குது, ரொம்ப சத்தத்தை கொடுக்குது. இப்ப வெளில வந்து பார்த்தாங்க. வெளில வந்து பார்த்தா ஒரு பெரிய ஒளி, கூரை வீட்டிலிருந்து வானில் வரையும் ஒரு ஒளி டைரக்டா போகுது, வானத்து வரையும் போகுது.
இவங்களுக்கே ஆச்சரியமாயிடுச்சு, என்ன இது, நான் குர்ஆன் ஓத ஆரம்பித்தால் வானத்திலிருந்து கூரை வரையுமே ஒரு ஒளி வருகிறதே, எங்கிருந்து வருகிறது அப்படின்னு என்ன பண்ணாங்க, உடனே போனாங்க, குர்ஆனை மூடி வச்சுட்டு அன்னைக்கு நைட்டு தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் ஆகுது, பெருமானார் இடத்துல போறாங்க. யா ரசூலல்லாஹ், நேற்று இரவு என்னுடைய வீட்டில் ஒரு சம்பவம் நடந்தது யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் குர்ஆன் ஓத ஆரம்பித்தேன், குர்ஆன் ஓதிக்கிட்டே இருந்தேன். குர்ஆன் ஓதும் போது என்ன ஆகுதுன்னு சொல்லி என்னோட குதிரை கணச்சுது. சரி, வெளியே போய் பார்த்த குர்ஆனை மூடிட்டு குதிரை கணக்கில் திரும்பி வந்து ஓதினேன். ஓதும் போது கனைத்தது. பிற்பாடு போய் சென்று பார்த்தேன், அமைதியானது. மறுபடியும் வந்தேன், குர்ஆனை திறந்து வச்சுட்டு ஓதிக்கிட்டே போய் பார்த்தா, குதிரை கணச்சிக்கிட்டு இருந்தது. என்னுடைய வானத்தை, என்னுடைய வீட்டு கூரையிலிருந்து வானத்தில் வரையும் ஒரு ஒளி சென்று கொண்டிருக்கிறது. அந்த ஒளியை பார்த்து கலைந்து கொண்டிருக்கிறது. இதுக்கான விளக்கம் என்ன யாரு சொல்லலாம் அப்படின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, உசைரே உசைரே, நேத்து நீ குர்ஆன் ஓதுன, இந்த குர்ஆன் ஓதுன இல்லையா, அந்த குர்ஆனுடைய சப்தத்தை மலக்குமார்கள் வானிலிருந்து உன்னுடைய கூரை வீடு வரையும் அடுக்கடுக்காய் மலக்குமார்கள் உன்னுடைய ஓசை கேட்பதற்கும் உன்னுடைய வீட்டிற்கு ரஹமத்தை தருவதற்கும் இங்க இருந்து என்ன பண்ற, கூரையிலிருந்து உனக்கு வானத்துல இருந்து உனக்கு ரஹமத்து இறங்கிட்டே இருக்குது உங்க வீட்டுல. என்ன பண்ணாங்க அவங்க, வெறும் குர்ஆன் மட்டும்தான் ஓதுனாங்க. அந்த சஹாபி குர்ஆன் மட்டும்தான் ஓதுனார்கள். வானத்திலிருந்து பூமி வரையும் ரஹமத்தை அல்லாஹ் தாலா அந்த உசைத் என்ற சஹாபியினுடைய வீட்டிலே இறக்கி கொண்டே இருந்தான். ரொம்ப ஆச்சரியம், அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா அல்லாஹ் தாலா எனக்கு இவ்வளோ பெரிய ரஹமத்தை கொடுக்குறானா, மலக்குமார்களை வைத்து எனக்கு ரஹமத்தை கொடுக்குறானே, பெரிய சந்தோஷம். அப்போ அந்த சஹாபி அன்னையிலிருந்து அழகான முறையில குர்ஆன் ஓதுனார். இந்த சம்பவம் நமக்கு என்ன சொல்ல வருதுன்னு சொன்னா, நம்ம குர்ஆனை எந்த அளவுக்கு நம்ம ஓதுனாலும் அல்லாஹ் தாலா நமக்கு அருளை கூட்டிக்கிட்டே இருப்பான். இன்னைக்கு நிறைய மக்கள் இடத்துல இப்படி ஆயிடுச்சு, என்னால குர்ஆன் ஓத வராது, நான் குர்ஆனை ஓத முடியாது, எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்லாம் இல்லை. இப்படி ஒரு ஹதீஸ் வரும், குர்ஆன் நல்லா ஓதுறாங்க இல்லையா, குர்ஆனை நல்லா ஓதுறவர்களை விடவும் குர்ஆனை திக்கி திக்கி வார்த்தை வார்த்தையாக ஓதக்கூடிய நபர்களுக்கு தான் அல்லாஹ் தாலா அதிகமான நன்மைகளை எழுதுகிறான். ஒருத்தர் ஃபுல்லா ஓதுறாரு, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு ஓதிக்கிட்டே இருக்கிறாரு. இப்போ ஒருத்தர் தான் அலிஃப் லாம் சபர் அல்லு அப்படின்ட்டு ஹிஜா ஹிஜா பண்ணி ஓதிக்கிட்டு இருக்காரு. ஆனா ஃப்ளூவெண்டா ஓதுறவரை விட அல்லாஹ் தாலா இந்த ஹிஜா பண்ணி ஓதுறாங்க இல்லையா, கூட்டி கூட்டி சிரமப்பட்டும் கஷ்டப்பட்டும் ஓதுற அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் தாலா நீண்ட ஓதுதலை விடவும் திக்கி திக்கி ஓதுவதற்கு அல்லாஹ் தாலா அதிகமான நன்மைகளை கொடுக்கிறான். அதனால குர்ஆன் என்பது ஆக உயர்ந்த ஒரு வேதம். இந்த குர்ஆனை நம்மெல்லாம் ஓத கடமைப்பட்டு இருக்கிறோம். குர்ஆன் இன்னைக்கு தொலபு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, தொலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம்.
இன்னைக்கு 5 வக்துகள் கடமையாக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? 5 வக்துகள் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்ற காரணத்தினால் நாம் தொழுகிறோம். அல்லாஹ் மட்டும் அதை கடமையாக்கலன்னா அதுவும் இல்லை. கடமை ஆக்கப்பட்டுச்சு 5, அந்த 5க்காக நம்ம தொழுகிறோம். இதே போல பெருமானார் சொன்னாங்க, தொலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம், எல்லா முஸ்லிம்களுக்கும் கல்வியை கற்பது என்பது கட்டாயம். எப்படி தொழுவது என்பது ஒரு கட்டாய கடமை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறானோ, பெருமானார் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனுஷன் ஒரு இல்மை கத்துக்கிறது, குர்ஆனை கத்துக்கிறதுன்னு கடமை. அவன் கடமை, அவன் கடமையை மீறி அவன் போகிறான் என்று சொன்னால் அது அல்லாஹ் தான் பார்த்து கொள்வான். அப்போ இப்ப தொழுவலனா எவ்வளவு பாவங்கள் நமக்கு கொடுக்கிறான் அல்லாஹ். தொழுவலனா ஒரு தொழுகை விட்டதன் காரணமாக எவ்வளவு பாவங்கள் எழுதப்படுகிறது. ஆனா ஒரு குர்ஆனை நம்ம படிக்கலனாலும் அந்த பாவங்கள் எழுதப்படும். குர்ஆனை கற்றுக்கொள்ளவில்லை, எல்லா ஆற்றல்களும் ஒரு மனிதனிடத்தில் இருக்கிறது, அவன் நேரத்தை ஒதுக்கி கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவன் மீது பாவங்கள் எழுதப்படும். எல்லாமே தெரியுது, நல்லா படிக்கிறாரு, நல்ல டிகிரி எல்லாம் படிக்கிறாரு, ஆனா குர்ஆன் மட்டும் ஓத தெரியல. எந்த டிகிரி இருந்தாலும் சரி, குர்ஆனை அவன் கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் எல்லா படிப்பும் அவனுக்கு வீணுதான் மறுமையிலே. எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்லுங்க, உங்க பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே சொல்லுங்க, குர்ஆன் ஓதுறது என்பது அதை பெருமாள் அவர்கள் கடமையாக்கி இருக்கிறார்கள். இல்மு என்பது அதிகமா தெரிஞ்சுக்கணும். மார்க்க இல்மு இன்னைக்கு எல்லா இடத்துலையும் போயிடுச்சு. பிள்ளைகள் இடத்துல மார்க்க இல்முகள் போயிடுச்சு, குர்ஆனுடைய ஞானங்கள் போயிடுச்சு, குர்ஆன் ஓதுறது போயிடுச்சு. இதெல்லாம் போனதுனாலதான் இன்னைக்கு சமூகம் தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத இந்த ட்ரக்ஸுடைய பழக்கங்களை அடிக்ட் ஆகிட்டு வராங்க. நம்மளுடைய மார்க்கத்தை சரியா சொல்லி தந்தோம்னா எந்த பிள்ளைகளும் தப்பான வழியில போகாது. இன்னைக்கு அதிகமாக முஸ்லீம்கள் தான், முஸ்லீமுடைய இளைஞர்கள் தான் அதிகமாக இந்த பழக்கத்தில் இருக்கிறார்கள் என்பது ஆய்வு. இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம், நம்முடைய ஜென்ரேஷன் எப்படி போயிட்டு இருக்குன்னே தெரியல. நம்முடைய வருங்கால பிள்ளைகள் என்ன நிலைமையிலே போக போகிறார்கள். எல்லாத்துக்கும் விடுறோம், டியூஷனுக்கு விடுறோம், ஸ்கூலுக்கு விடுறோம், எல்லா விஷயங்களுக்கும் விடுகிறோம், எல்லா உலக கல்விக்கும் நாம் சென்று போய் படித்து வா என்று அனுப்பி விடுகிறோம். ஆனால் மார்க்கத்தை கற்றுத் தருகிறோமா? அதுல எல்லாருமே கேள்விக்குறிதான். இன்னைக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தால் மாத்திரம்தான் நாம் லட்சியத்தை அடைய முடியும். உஸ்மான் ரலி அல்லாஹ்வுடைய சம்பவத்தை சொல்லி என்னுடைய பயானை நிறைவேற்றது. உஸ்மான் ரலி அல்லாஹ் அவர்கள் அவங்களுடைய இறுதி காலம் எவ்வளோ காதல் வச்சிருந்தாங்கன்னா குர்ஆன் மேல அவ்வளோ காதல். ஏதேதோ வஸ்துக்கள் மீது இன்று காதல் விழுகிறது. ஆனால் உஸ்மான் ரலி அல்லாஹ்வுடைய சம்பவம் நமக்கு உணர்த்து காட்டுகிறது. உஸ்மான் ரலி அல்லாஹ் அவர்கள் குர்ஆனை அதிகமாக காதலித்தார்கள், அதிகமாக நேசம் கொண்டார்கள். உஸ்மான் ரலி அல்லாஹ்வுடைய முடிவு எப்படி இருக்குன்னு சொன்னா, உஸ்மான் ரலி அல்லாஹ் அவர்களை முனாஃபிக்கின்கள் என்ன பண்றாங்கன்னா சூழ்ந்துகிட்டாங்க. உஸ்மான் ரலி அல்லாஹ்வை சூழ்ந்துகிட்டாங்க. இறுதி கட்டம், உஸ்மான் ரலி அல்லாஹ்வுடைய இறுதி கட்டம். உஸ்மான் ரலி அல்லாஹ் கிட்ட வீடை சுத்தி என்ன பண்றாங்கன்னா முனாஃபிக்கின்கள், நயவஞ்சகர்கள் எல்லாம் ரவுண்டப்பு. உஸ்மானை நாம் எப்படியாவது கொன்று விட வேண்டும் இந்த தருவாயிலே. அப்போ சஹாபாக்கள் எல்லாம் சொல்றாங்க, உஸ்மான் அவர்களே, நாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு தயாரா இருக்கிறோம், நீங்க ஆமான்னு சொல்லுங்க, நாங்க வந்துடுறோம் உள்ள. எல்லா நயவஞ்சகர்களையும் அடித்து துவைத்து விடுகிறோம், எல்லா நயவஞ்சகர்களையும் கொன்று விடுகிறோம், உத்தரவிடுங்கள் உஸ்மானே. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு ஹலீஃபா அந்த டைம்ல.
இப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு வேணாம், எந்த ஒரு சஹாபியும் இந்த உம்மத்திலே, பெருமானாருடைய உம்மத்திலே எனக்காக ரத்தம் சிந்தியவராக இருக்கக்கூடாது. அந்த முனாஃபிக்குகள் என்ன கொன்னா கூட பரவாயில்ல, குர்ஆன் ஓதுறாங்க, எல்லாரும் கொல்ல போறாங்க, குர்ஆனை திறந்து வச்சுக்கிட்டு உஸ்மான் ரலியல்லாஹு ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க, ஓதுறாங்க ஓதுறாங்க ஓதுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்களுடைய உயிர் போக போகுதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓதுறாங்க, ஓதிக்கிட்டே இருக்கும்போது முனாஃபிகீன்கள் கதவை உடைத்து ஒரு மனிதன் வந்து உஸ்மான் ரலியல்லாஹுடைய தலையில அடிக்கிறான். அடிச்ச உடனே, அடித்தது மாத்திரமில்லை, உஸ்மான் ரலியல்லாஹு அடித்தது கூட ஏதோ ஒரு துச்சமா கூட நினைக்கல. குர்ஆனை ஓதுறாங்க, அப்ப கூட அவருடைய தலையிலிருந்து ரத்தம் வழிகிறது, குர்ஆனை ஓதுகிறார்கள். குர்ஆனை ஓத ஓத கோபப்பட்ட அந்த முனாஃபிக்கு எந்த கை குர்ஆன் உஸ்மான் ரலியல்லாஹுடைய கை விரல் எந்த குர்ஆனுடைய பதிப்பகத்தில் இருக்கிறதோ அந்த கையை துண்டா வெட்டுனான். கை துண்டா போது உஸ்மான் ரலியல்லாஹு குர்ஆன் ஓதுறதை நிப்பாட்டல. அங்க ஒரு ஆயத்து ஓதுவாங்க, உஸ்மான் ரலியல்லாஹுடைய கை துண்டாக்கப்பட்ட நிலைமையிலே ஃபசயக்ஃபீகுஹுமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவன். கை போச்சுங்க, கை போச்சு, தலையில அடி, எல்லாருமே அடிச்சு கொண்டுட்டாங்க, வெட்டி கொண்டுட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அந்த தருவாயிலே கூட உஸ்மான் ரலியல்லாஹு குர்ஆனை ஓதுறதை நிறுத்தவே இல்லை. பாருங்க, எவ்வளோ குர்ஆன் என்பது ஆக சிறந்த ஒரு கிதாப். எந்த ஒரு உம்மத்துக்கும் அல்லாஹ் கொடுக்கல. நம்ம எல்லாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு வேதம். ரமலானை நாம் குர்ஆனை கொண்டுதான் சிறப்பிக்க வேண்டும். நோன்பை வச்சு அல்லாஹ் தாலா ரமலானை உயர்த்தி பேசல, குர்ஆனை வச்சுதான் அல்லாஹ் தாலா உயர்த்தி பேசுறான். ஷஹரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் குர்ஆன் இறங்கியது. அதனால இந்த ரமலானை நம்ம எப்படி கழிக்கணும்னு சொன்னா குர்ஆனை வச்சு கழிக்க இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணுங்க. எல்லாருமே மனசுல ஒரு உறுதியோட போங்க. யா அல்லாஹ், எல்லா தராவிகளிலும் நான் கண்டிப்பாக இருக்க வேண்டும். கடையை மூடிட்டு இன்ஷா அல்லாஹ் தராவிக்கு வரணும். ஏன்னா நிறைய நிறைய பெரியோர்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாது. ஆனா கேட்பதை கொண்டு அல்லாஹ் தஆலா நன்மைகளை உயர்த்துவான். ஓதுறதை விட கேட்கறதுக்கு நன்மை அதிகம். அதனால கேட்கவாச்சும் செய்யலாமே இன்ஷா அல்லாஹ். அதனால ஓதக்கூடிய நபர்கள் ஓதுங்க, கற்றுக்கொள்ளக்கூடிய நபர்கள் அல்லாஹ் தஆலா அந்த ஞானத்தை வைத்திருந்தால் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஓதவே தெரியாத முதியோர்கள் இன்ஷா அல்லாஹ் தராவிக்கு வந்து குர்ஆனை கேளுங்க. நம்ம ரமலான் என்ற மாதத்தை நாம் குர்ஆனை கொண்டு கழிக்க வேண்டும். எல்லாரும் மனசுல இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு உறுதியை எடுத்துக்கொள்வோம். எதையெல்லாம் மஜ்லிஸிலே பேசப்பட்டதோ இந்த ரமலானை அல்லாஹ் தஆலா குர்ஆனை கொண்டு கழிக்கக்கூடிய பாக்கியத்தை கேட்ட உங்களுக்கும் சொன்ன எனக்கும் எல்லாம் வல்ல இறைவன் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.